உலக அதிசயங்கள். சூரிய பிரமிடு, மெக்சிகோ. சூரியனின் பிறப்பிடமாக கருதப்பட்ட இந்த பிரமிட் தரைத்தளத்திலிருந்து இருநூறு அடி உயரத்தில் அமைக்கப்பட்டதாகும். கிபி இரண்டாம் நூற்றாண்டில் சுற்றியுள்ள தியோ தியோடிகுகான் நகரம் மற்றும் சந்திரன் பிரமிடு ஆகியவைகளோடுதான் இந்த பிரமிடும் கட்டப்பட்டிருக்க வேண்டும் என்பது சரித்திர வல்லுநர்களின் முடிவாகும். இந்த சூரிய பிரமிட் தான் உலகத்திலேயே மூன்றாவது பெரிய பிரமிடாகும். இந்த சூரிய பிரமிட் இயற்கையின் குகை என்றே இன்று வரை நம்பப்படுகிறது.